السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. صدق الله مولانا العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الله جميل يحب الجمال، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழுக்கும் முழு உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து, இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துதித்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், மேலும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும், நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும், நம்முடைய மனைவி மக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. ஆமீன்.
அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா மனிதர்களை படைத்து ஒரு அழகிய வழிகாட்டியாக வழிகாட்டக்கூடிய அல் குர்ஆன் ஷரீஃபையும் பல நபிமார்கள் ரசூல்மார்களையும் தந்து இந்த மார்க்கத்தை புனிதமாக ஆக்கி இருக்குகின்றான். ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகின்றது. பிறந்தது முதல் நாம் இறக்குகின்ற வரை எப்படி இந்த உலகத்திலே வாழ வேண்டும், நமக்கென்று ஒரு கட்டளைகளை பிறப்பித்து இப்படித்தான் ஒவ்வொரு மனிதனும் இஸ்லாம் என்ற கோட்பாடிலே முஸ்லிமானவர்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு அழகாக கற்றுத்தருகின்றது. அதிலே ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் அதிலே நாம் வாழக்கூடிய வாழ்க்கை ஒன்று, நம்முடைய உடல் உறுப்புகளை பாதுகாப்பது எப்படி, நாம் நம்முடைய மனைவி பிள்ளைகளோடு எப்படி வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லித்தரக்கூடிய இந்த இஸ்லாம் தான். ஆடை ஒரு மனிதன் எப்படி அணிய வேண்டும், ஆடை என்பதனுடைய மகத்துவம் என்ன, ஆடை அணிவதினால் நமக்கு என்ன பலன் கிடைக்குகின்றது என்பதை இந்த இஸ்லாம் நமக்கு அழகாக கற்றுத்தருகின்றது. ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் என்பவன் ஆடை இருக்குகின்றதே, அந்த ஆடை எப்படிப்பட்டது தெரியுமா? அவனுக்கு அந்த ஆடை கண்ணியத்தையும் அழகையும் மேலும் அவனுக்கு அவனிடத்தில் உண்டான விஷயங்களை மறைப்பதற்கும் இந்த ஆடை உதவுகின்றது என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, இந்த ஆடை என்கின்ற விஷயம் வருகின்ற போதுதான் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த சுவர்க்கத்திலிருந்து பூமிக்கு அவர்கள் அனுப்பப்பட்டார்கள் என்ற செய்தியையும் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவதோடு அல்லாஹு தஆலா அந்த ஆயத்தை இறக்கி அந்த வசனத்தையும் ஓதி காட்டுகின்றார்கள். எப்படி என்றால், ஃபவஸ்வஸ லஹும ஷைத்தானு லியுப்திய லஹுமா மா உரிய அன்ஹுமா மின் சவ்வாத்திஹிமா வகால மா நஹாக்குமா ரப்புக்குமா அன் ஹாதிஹி ஷஜரத இல்லா அன் தக்கூனா மலக்கைனி அவு தக்கூனா மினல் ஹாலிதீன். ஷைத்தான் எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வழிகெடுத்தான் என்பதை பற்றி அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கூறிக்காட்டுகின்ற பொழுது, நீங்கள் இந்த சுவர்க்கத்தில் வாழுகின்ற காலமெல்லாம் இந்த மரத்தின் பக்கம் மட்டும் நீங்கள் நெருங்கி விடாதீர்கள், அதிலுள்ள அந்த மரத்தை நீங்கள் புசித்து விடாதீர்கள், மற்ற அனைத்தையும் நீங்கள் உண்ணுங்கள், எங்கு வேண்டாலும் செல்லுங்கள் என்பதை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களால் படைக்கப்பட்ட ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹு தாலா கட்டளையிடுகின்றார். அவர்கள் அதுபோன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே ஷைத்தான் என்பவன், நீங்கள் இந்த பழத்தை ஏன் அல்லாஹ் உங்களை சாப்பிட வேண்டாம் என்று சொன்னால் தெரியுமா? நீங்கள் அந்த பழத்தை சாப்பிட்டு விட்டால் இந்த சுவர்க்கத்திலேயே நீங்கள் நிரந்தரமாக தங்கிவிடுவீர்கள். நீங்கள் சுவர்க்கத்திலே நிரந்தரமாக வாழ வேண்டுமானால் அந்த பழத்தை புசியுங்கள். அதோடு மட்டுமல்ல, நீங்கள் அந்த பழத்தை சாப்பிட்டு விட்டால் மனிதராக இல்லாமல் மலக்காக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்பதாக ஷைத்தான் அவ்விருவர்களுக்கும் சூழ்ச்சியை ஏற்படுத்தி அந்த பழத்தை உண்ண வைத்தான். அந்த பழத்தை உண்ணியதின் காரணமாக அவர்கள் மறைக்கப்பட வேண்டிய உறுப்புகள் வெளியப்பட்டது. உறுப்புகள் வெளியானதின் காரணமாக இருவர்களும் ஒருவருக்கொருவர் வெட்கப்பட்டு அந்த சொர்க்கத்தில் உண்டான மரத்தினுடைய இலைகளை கொண்டு அவர்கள் மறைக்கலானார்கள். இதைத்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த காரணத்திற்காகத்தான் இவர்கள் பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள் என்பதை அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார். ஆக அந்த ஆடை என்பது நம்முடைய கண்ணியத்தை காப்பதோடு மட்டுமல்லாமல் நாம் எதை மறைக்க வேண்டுமோ அதை மறைத்து நம்மை உயர்த்தவும் அந்த ஆடை பயன்படுகின்றது என்பதை இந்த செய்தியின் மூலமாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது அத்தா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு பெண்மணி வருகின்றார்கள். அவர்களுக்கு வலிப்பு நோய் அதிகமாக இருக்குகின்றது. எங்கு சென்றாலும் அவர்கள் வலிப்பு நோயிலே அவர்கள் கீழே விழுந்து விடுவார்கள். அந்த வலிப்பு நோய் இருப்பதினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து எனக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்பதாக அந்த பெண்மணி கூறுகின்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியிடத்திலே கூறுகின்றார்கள், நீங்கள் இந்த நோயை பொறுத்து கொள்வீர்களேயானால் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியிடத்திலே கூறுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அந்த பெண்மணி கூறுகின்றார்கள், நான் இந்த வலிப்பு நோயை பொறுத்து கொள்கின்றேன், எனக்கு சுவர்க்கம் கிடைக்குமானால் இதைவிட மிகப்பெரிய நோயாக இருந்தாலும் அதை நான் தாங்கிக் கொள்கின்றேன். ஆனால் நான் அந்த நோய் எனக்கு படுகின்ற பொழுது என்னுடைய ஆடை விலகிவிடாமல் இருப்பதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள் என்பதாக அந்த பெண்மணி சொன்னதாக புகாரி ஷரீஃபிலே நம்மால் காண முடிகின்றது. இந்த அளவிற்கு நமக்கு சுவர்க்கம் வேண்டும் என்பது அனைவர்களுக்கும் ஆசைதான். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த நோயிலே நாம் தப்பிக்க வேண்டுமானால் நம்மிடத்திலிருந்து நமக்கு எதை அல்லாஹு தாலா மறைக்கச் சொன்னானோ அந்த உறுப்புகளை மறைக்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. நாம் பொதுவாக ஒரு ஆண் எந்த அளவிற்கு அவுரத் என்பது அவர் மறைக்க வேண்டிய இடம் என்ன, அதுபோன்று பெண்கள் மறைக்க வேண்டிய இடம் என்ன, இவர்களை எந்த அளவிற்கு இஸ்லாம் இந்த விஷயங்களிலே கட்டுப்படுத்துகின்றது என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்குகின்ற பொழுது ஹஸ்ரத் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹனஃபி மதுஹப்படி சொல்லக்கூடிய விஷயத்திலே ஒரு ஆண் என்பவன் தன்னுடைய தொப்பிலிருந்து முட்டுக்காலுக்கு கீழாக அவனுடைய ஆடையை மறைத்து கொள்ள வேண்டும். இந்த அளவிற்கு மறைத்திருந்தாலே அவனுக்கு அவனுடைய உடைகள் கூடிவிடும். இது ஆனால் பெண்களாக இருந்தால் தன்னுடைய முகம், உள்ளங்கை, இரண்டு பாதங்கள் இவைகளை தவிர வேற எந்த உறுப்புகளும் தெரியக்கூடாது என்பதையும் இஸ்லாம் நமக்கு அழகாக வழிகாட்டி தருகின்றது. இந்த விஷயங்களில் தான் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வோமேயானால் நாம் நம்மிடத்திலிருந்து ஏற்படக்கூடிய அந்த தவறுகளிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ளலாம். ஒரு சில காலங்களுக்கு முன்பாக மக்களிடத்திலே ஒரு பிரச்சனை எழுந்தது. ஆடை என்பது எங்களுடைய சுதந்திரம், நாங்கள் எப்படி அணிய வேண்டும் என்பதை நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை, எங்களுக்கு எது பிடிக்குகின்றதோ நாங்கள் அதைத்தான் அணிந்து கொள்வோம் என்பதாக ஒரு சில பெண்கள் போராடினார்கள். போராடியதனுடைய விளைவு என்ன ஆனது? அந்த ஆடைகளுடைய கலாச்சாரத்திலே அவர்கள் தன்னுடைய சுய விஷயத்திற்கு அவர்கள் அந்த கட்டளைகளை எடுத்துக்கொண்டதின் காரணமாக பல பெண்கள் கற்பழிப்புக்குள்ளானார்கள். பல பெண்கள் தீய வலைகளிலே சிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டது. அதற்காகத்தான் ஒரு மனிதன் இப்படி வாழ வேண்டும் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஒரு மனிதனை படைத்து அவன் இப்படி வாழ்ந்தால்தான் அவனுடைய வாழ்க்கை தூய்மையானதாக இருக்கும், பல தவறுகளிலிருந்து அவன் தப்பித்துக் கொள்வான் என்பதை உணர்ந்து அல்லாஹு தாலா கட்டளையாக பிறப்பித்து ஹஸ்ரத் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து ஒரு பெண்மணி கூறுகின்ற பொழுது கூட, என்னுடைய ஆடை விலகாமல் இருப்பதற்காக வேண்டி மட்டும் எனக்காக துஆ செய்யுங்கள், மற்ற நோய்களை எனக்கு அல்லாஹ் சுவனம் தருவான் என்றால் நான் பொருந்திக் கொள்கின்றேன் என்பதாக கூறக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்குகின்ற பொழுது, இது போன்ற ஒரு பெண்மணிகள் பாதுகாத்து அவர்களுடைய உடைகளை மறைத்து அவர்கள் செல்கின்ற பொழுதுதான் இந்த உலகத்திலே பாதுகாக்கப்படுகின்றார்கள் என்பது இன்றைய மகளிர் அணி பல தலைவர்கள் பேசக்கூடிய கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இதற்காகத்தான் இஸ்லாம் நாம் ஆடக்கூடிய அந்த அணியக்கூடிய ஆடைகளை மார்க்கம் எப்படி சொல்கின்றதோ அந்த அடிப்படையிலே நீங்கள் அதை உடுத்துங்கள். அதற்கு மாறாக உடுத்துகின்ற பொழுது பல தவறுகள் நடக்க நிலைமை ஏற்படுகின்றது. அதிலிருந்தும் நாம் பல தீய விஷயங்களை சந்திக்கக்கூடிய நிலைமையும் ஏற்படுகின்றது என்பதை உன்னதமான கருத்தாக வைத்துதான் இஸ்லாம் இது போன்ற தீர்ப்புகளை நமக்கு எடுத்து கூறுகின்றது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வருகின்றார். நான் அழகிய ஆடைகள் உடுத்த வேண்டும் என்று பிரியப்படுகின்றேன், நான் அழகான ஆடைகளை உடுத்தலாமா என்பதாக கேட்குகின்ற பொழுது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால, அல்லாஹ் அழகானவன், நீங்கள் அழகாக இருப்பதையே அல்லாஹ் பிரியப்படுகின்றார். நாம் தொழுக வருகின்றோம். தொழுக வருகின்ற பொழுது நம்முடைய ஆடைகள் எப்படி இருக்க வேண்டும் அதையும் மார்க்கம் சொல்லித் தருகின்றது. நாம் எந்த ஆடையை உடுத்த வேண்டும், எந்த ஆடையை உடுத்தக்கூடாது என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாயிலாக பல விஷயங்களை நமக்கு இஸ்லாம் கற்றுத்தருகின்றது. ஒரு மனிதன் வெண்மையான ஆடை விரும்புவதையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிரியப்படுகின்றார்கள், அல்லாஹுவும் பிரியப்படுகின்றான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, நீங்கள் பச்சை கருப்பு நிற ஆடைகளை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இது போன்ற ஆடைகளை அணிந்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு பிரியமான ஆடை என்பது வெண்ணிறமான ஆடைகள். இதை கொண்டே நீங்கள் அல்லாஹுவை அழையுங்கள், அல்லாஹுவை நினைவு கூறுங்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக பதிவு செய்யப்படுகின்றது. இப்படி நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துக்கொள்வோமேயானால், அதே நேரத்திலே ஒரு மனிதனிடத்திலே பட்டாடை கிடைக்குகின்றது என்றால் அந்த பட்டாடை என்பது ஆண்களுக்கு ஹராம். அந்த பட்டாடையை ஒரு ஆண்மகன் என்பவன் அந்த பட்டாடையை அணிந்துவிடக்கூடாது. அணிந்து விட்டால் அவன் அதன் மூலமாக அல்லாஹு தாலா அதற்கு பகரமாக நரக நெருப்பை அவனுடைய கழுத்தில் ஒரு செயினை போன்று வளையமிட்டு அவனுக்கு வேதனை செய்யப்படுகின்றது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். ஆக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்த வழிமுறைகளே ஆடை என்பது மிகவும் முக்கியத்துவமான ஒன்று. இதுபோன்று எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இப்படி ஒரு தூய்மையான ஆடையை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள் என்பதை நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோமேயானால் நிச்சயமாக இரு உலகத்திலும் நாம் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்போம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒரு மனிதன் சிறுநீர் கழிப்பதற்காக வேண்டி பைத்துல் ஹலாவை, அதாவது சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த இடத்திற்கு செல்கின்றான்.
செல்கின்ற பொழுது அவன் இங்கிருந்தே ஆடைகளை தூக்கி கொண்டு செல்வது கூடாது. ஏனென்றால் ஒரு மனிதன், ஒரு ஆண் என்பவன் மறைக்கக்கூடிய இடம் என்பது தன்னுடைய முட்டுக்காலுக்கு கீழ் உண்டான பகுதிகள். அந்த இடம் அவனுக்கு தெரிந்து விடுமையானால் அவன் ஹராமான அந்த செயலை செய்துவிட்டான் என்பதாக அவனுக்கு பாவம் எழுதப்படுகின்றது. ஆக அப்படி இல்லாமல் எங்கே சென்று நாம் அமரப்போகின்றோமோ அந்த இடத்திலே நீங்கள் சென்று உங்களுடைய ஆடைகளை விலக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போரினுடைய சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த உபாதை ஏற்பட்டது. ஹந்தக் என்ற போர், அந்த ஹுனைன் என்ற போர், அந்த ஹுனைன் என்ற போரிலே அவர்களுக்கு சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த நேரம் வருகின்ற பொழுது ஒரு சஹாபியை அழைத்து எங்காவது ஒரு மறைவான இடங்கள் இருக்குகின்றதா என்பதை நீங்கள் தேடி வாருங்கள் என்பதாக அந்த சஹாபி இடத்திலே கூறுகின்றார்கள். அவர் சற்று தூரத்திலே சென்று ஒரு பேரித்த மரத்தை பெற்றுக் கொள்கின்றார். அது சிறிய மரம். அந்த சிறிய மரமாக இருக்குகின்ற பொழுது அந்த இடத்தை பெற்றுக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து அந்த சஹாபி கூறுகின்றார், இந்த இடத்திலே ஒரு பேரிச்ச மரம் சிறிதாக இருக்குகின்றது, மறைவாகவும் இருக்குகின்றது, நீங்கள் அந்த இடத்திற்கு சென்று வரலாம் என்பதாக நபியிடத்திலே அந்த சஹாபி கூறுகின்ற பொழுது ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றும் ஒரு மரம் இருக்குகின்றதா என்பதை நீங்கள் பார்த்து வாருங்கள் என்பதாக கூறுகின்ற பொழுது அவர் சென்று மறுபடியும் பார்க்குகின்றார். இந்த மரத்திற்கும் இன்னொரு மரமும் இருக்குகின்றது, ஆனால் இரண்டிற்கு மத்தியில ஒரு 500 மீட்டர் அளவு தூரங்கள் இருக்குகின்றன என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அந்த சஹாபி கூறுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திற்கு சிறுநீர் கழிக்க செல்கின்றார்கள். அந்த இரண்டு மரத்தையும் அழைக்குகின்றார்கள். அந்த இரண்டு மரமும் ஒன்றாக இணைகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழிப்பதற்கு அது மறைவாக இருந்தது என்பதாக வரலாற்றிலே குறிப்பிடுகின்றார்கள். இந்த செய்தி இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழிப்பதென்றாலும் எந்த இந்த உபாதைகளை கழிப்பதற்குண்டான நேரங்கள் வருகின்ற பொழுது அவர்கள் மிகவும் மறைவான இடத்தையே தேடிச் செல்வார்கள் என்பதாக வரலாற்றிலே நமக்கு கூறக்கூடிய விஷயத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து விஷயங்களிலும் அவர்கள் வெட்கத்தை, ஒரு மனிதனுக்கு வெட்க குணம் என்பது இருக்க வேண்டும் என்பதையே இந்த விஷயங்களின் மூலமாக உணர்த்தக்கூடிய அந்த செய்தி தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஒரு சஹாபி இருந்தார். அந்த சஹாபி அடிக்கடி மயக்கமுற்று விழுந்து விடுவார். மயக்கமுற்று விழுகின்ற பொழுது அவருடைய அந்த ஆடைகள் விலகிவிடும். அவருக்கு அந்த ஹராமான உறுப்புகள் தெரியக்கூடிய நிலைமையில் ஆகிவிடும். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அவர் துஆ செய்யுமாறு கூறுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஒரு நோயை கொடுக்குகின்றான் என்றால் அந்த நோயின் மூலமாக அந்த மனிதனுக்கு பல உபகாரங்கள் செய்வதை நாடுகின்றான். ஆகவே இதை கொண்டு நீ பொறுமை காத்துக்கொள். இருந்தாலும் அந்த நிலைமை ஏற்படுகின்ற பொழுது உன்னுடைய உடை விலகாமல் இருப்பதற்காக நான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றேன் என்பதாக கூறிய செய்தியையும் நம்மால் காண முடிகின்றது. ஆக நம்மிடத்திலே நம்முடைய ஆடைகளை எந்த அளவிற்கு மறைக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு நாம் மறைத்து வாழ வேண்டும். அதுபோன்று நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசைப்படுகிறார்கள் என்பதற்காக மார்க்கம் எதை விரும்பாதோ அது போன்ற ஆடைகளை நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு அனுபவித்து மகிழ்வதையும் இஸ்லாம் தடை செய்கின்றது. அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் ஆரம்பத்திலேயே இது போன்ற ஆடைகளை அதற்கு அணிந்து கொடுக்குகின்ற பொழுது, அது அணிந்து திரிகின்ற பொழுது பிற்காலத்திலே அந்த குழந்தை நாம் இந்த ஆடை அணிந்திருக்குகின்றோம், நம்முடைய பெற்றோர்கள் இது போன்ற ஆடைகள் வாங்கி தந்திருக்குகின்றார்கள் என்ற அந்த எண்ணம் தோன்றி அந்த குழந்தையினுடைய உள்ளத்திலே இறுதி வரைக்கும் தவறான உடைகளை அணிவதற்கு பழக்கம் ஏற்பட்டுவிடும் என்பதற்காக இஸ்லாம் பல விஷயங்களிலே நம்மை கண்டித்து நம்முடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும், இதன் மூலமாக இந்த ஆடையின் மூலமாக நாமும் பாதுகாக்கப்படுகின்றோம், நம்முடைய மனைவி பிள்ளைகளும் பாதுகாக்கப்படுகின்றார்கள். குறிப்பாக இந்த இஸ்லாமிய சமுதாயம் இன்றளவிலே இந்த புர்காவின் காரணமாகத்தான் இஸ்லாமிய பெண்கள் பாதுகாக்கப்படுகின்றார்கள் என்பதை பல மாற்று மதத்தைச் சேர்ந்த பல பெண்கள் கூறக்கூடிய அந்த கருத்தை நாம் இன்றளவிலும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆக இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய அத்தனை வழிமுறைகளும் நம்முடைய வாழ்க்கையை கடைபிடிப்பதற்காகத்தான், நல்ல முறையில் நம்முடைய வாழ்க்கையை கடத்துவதற்குத்தான் என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் கருத்தில் கொண்டு அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நாம் எதை மறைத்து நாம் நம்மை வாழும்படி சொல்லியிருக்கின்றானோ அதுபோன்று விஷயங்களிலே அத்தனை விஷயங்களையும் நாமும் நம்முடைய குடும்பத்தினர்களும் மறைத்து அல்லாஹுக்கு பிரியமான அடியார்களாக இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கும் அவனுக்கும் அவனுடைய தூதருக்கும் பிடித்தமான அந்த வெண்ணிறமான ஆடைகளை நம்முடைய ஆண் பிள்ளைகள் அணிவதற்கும் வல்ல அல்லாஹ் கிருபை செய்து தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.